நான் வந்துட்டு என்னுடைய பலத்தினால தான் நான் இந்த இடத்துல நிற்கிறேன், இல்லைன்னு சொல்ல என்னுடைய சாமர்த்தியத்தினால, என்னுடைய திறமையினால, என்னுடைய படிப்பினால, என்னுடைய அந்தஸ்தினால நான் இந்த இடத்துல நிற்கிறேன்னு எத்தனை பேரால சொல்ல முடியுங்க? இல்லை, ஒருவரால சொல்ல முடியாதுங்க. எல்லாம் அவருடைய கிருபை. அவருடைய கிருபையினால தான் நாம் இந்த இடத்துல நாம நிற்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. அவர் கிருபை இல்லை என்று சொல்லி சொன்னா நம்மளால ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. அப்படினால அவருடைய கிருபை தான் நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்கி ஏந்தி சுமந்து தப்பித்து வந்திருக்கிறார். ஒருவேளை ஒன்றுக்கும் தகுதியில்லாத நம்மை கர்த்தர் தெரிந்து கொண்டு இந்த நாளில் அவருடைய நாம மகிமைக்கு என்று சொல்லி நம்மை சாட்சியாக வைத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அந்த தேவாதி தேவனுடைய நாமத்தை நன்றி கலந்த இருதயத்தோடு கூட நாம் பாடி மகிமைப்படுத்துவோம். அடுத்த பாடலாக நன்றி நன்றி என்று துதிக்கிறேன். நல்லவரே, நான் உம்முடைய நன்மைகள் எல்லாம் நான் நினைக்கிறேன் அப்பா. தகுதியில்லாத என்ன தெரிந்து கொண்ட ஆண்டவரே அப்பா, உம்முடைய நாம மகிமைக்குன்னு சொல்லி என்னை சாட்சியாக வைத்திருக்கிறேன்னு சொல்லி அப்படியா கடந்த நாட்களில் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த எல்லா நன்மைகளையும் கிருபைகளையும் இரக்கங்களையும் நினைத்து அந்த நன்றி கலந்த இருதயத்தோடு கூட நாம் ஆண்டவருக்கு நன்றி பலிகளை எடுக்கலாமா? நன்றி நன்றி என்று துதிக்கிறேன். நல்லவரே, உம் நன்மைகளை நினைக்கிறேன்.
நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி ஐயா, இயேசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, இயேசையா. தகுதியில்லா அடிமை என்னை அணைக்கிறீர்.
ஆமென்.
தாங்கி தாங்கி வழி நடத்தி மகிழ்கிறீர்.
Yes Lord. தகுதியில்லா
தகுதியில்லா அடிமை என்னை அணைக்கிறீர். தாங்கி தாங்கி வழி நடத்தி
மகிழ்கிறீர்.
அதிசயங்கள் ஆயிரம் அன்பரே உம் கரங்களிலே, அதிசயங்கள் ஆயிரம் அன்பரே உம் கரங்களிலே. நன்றி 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 என்று துதிக்கிறேன்.
இருதயத்தின் ஆழத்துல சொல்லாமா?
நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன்.
ஆமென், ஆமென்.
நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன்.
பலவீனம் நீக்கி காத்தாரு.
பலவீனம் நீக்கி தினம் காக்கின்றீர். பெரும் பெரும் காரியங்கள் செய்கிறீர். பலவீனம் நீக்கி தினம் காக்கின்றீர். பெரும் பெரும் காரியங்கள் செய்கிறீர். தீமையான அனைத்தையும் நன்மையாக மாற்றுகிறீர். தீமையான அனைத்தையும் நன்மையாக மாற்றுகிறீர். நன்றி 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 என்று துதிக்கிறேன்.
நல்லவர்.
நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன்.
ஆமென், ஹல்லேலூயா.
நன்றி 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 என்று துதிக்கிறேன்.
எல்லாம் இருதயத்தின் ஆழத்துல சொல்லுங்க.
நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன்.
உணவு உடை தந்து
நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா. உணவு உடை தினம் தந்து மகிழ்கிறீர், உண்மையான நண்பர்களை தருகிறீர். உணவு உடை தினம் தந்து மகிழ்கிறீர், உண்மையான நண்பர்களை தருகிறீர். நன்மையான ஈவுகள் நாள்தோறும் தருபவர், நன்மையான ஈவுகள் நாள்தோறும் தருபவர். நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றியா, நன்றியா, ஏசையா.
Amen. Thank you Lord.
நன்றியா, நன்றியா, ஏசையா. கதறி அழுத நேரமெல்லாம் தூக்கினீர், கருவியாக பயன்படுத்தி வருகிறீர்.
Amen. Thank you Lord. Thank you.
கதறி அழுத நேரமெல்லாம் தூக்கினீர், கருவியாக பயன்படுத்தி வருகிறீர். கண்மணி போல் காப்பவரே, கைவிடாமல் மேய்ப்பவரே, கண்மணி போல் காப்பவரே, கைவிடாமல் மேய்ப்பவரே. நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன்.
Amen. Thank you.
நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா.
இருதயத்தின் ஆழத்துல சொல்லுங்க. இருதயத்தின் ஆழத்துல இருந்து thank you Lord. Thank you. நன்றி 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 தகப்பனே. நன்றி ஐயா. ஏசையா. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. எல்லாம் எல்லாம் இருதயத்தின் ஆழத்துல கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. நன்றி ஐயான்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. Thank you Lord. Thank you Jesus. Thank you Master. Thank you. Hallelujah. Hallelujah. நன்றி செலுத்துங்க. எல்லாம் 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 வாயை திறந்து நன்றி செலுத்துங்க. ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டே இருங்க. Thank you Lord. Thank you Jesus. Hallelujah. Hallelujah. எல்லாம் கடந்து வந்த பாதைகளெல்லாம் திரும்பி பார்த்து ஒவ்வொரு இருதயத்தின் ஆழத்திலும் தேவனுக்கு நன்றி செலுத்தலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடமும் கொடுத்து நம்மை வழி நடத்தினார் அல்லவா? அந்த தேவாதி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நாம் பலவீனப்பட்ட நேரங்களில் எல்லாம் கர்த்தர் நமக்கு பலன் தந்து நம்மை வழி நடத்தினாரே. ஹல்லேலூயா. அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நம்முடைய தீமைகளை எல்லாம் கர்த்தர் நன்மையாய் மாற்றி கொடுத்தாரே. நமக்கு வரவிருந்த எல்லா தீமையும் கர்த்தர் நன்மையாய் மாற்றினார் அல்லவா? அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. நன்றி என்று சொல்லி சொல்லுங்க. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துங்க. Thank you Lord, thank you Lord, thank you Jesus. Oh hallelujah, hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். நாம் கதறி அழுத நேரங்களில் எல்லாம் ஓ ஹல்லேலூயா கர்த்தர் நம்முடைய கண்ணீரை எல்லாம் துடைத்தாரே. அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Lord, thank you Jesus, thank you Jesus. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை கண்ணின் மணியை போல பாதுகாத்துக் கொண்டார் அல்லவா? எத்தனையோ ஆபத்துக்கள், எத்தனையோ நாச மோசங்கள் எல்லாம் வந்த பொழுதிலும் கர்த்தர் நம்மை கிருபையாய் நம்மை பாதுகாத்துக் கொண்டாரே. அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவாங்க. ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எதற்காகங்க, எதற்காக இப்ப இவ்வளவு ஒரு கிருபை நம்ம மேல? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒன்றுக்கும் தகுதி இல்லாத நம்ம மேல ஆண்டவர் ஏன் இவ்வளவு கிருபையை கொடுத்துருக்கான்னு சொல்லி என்றைக்காச்சும் நம்ம ஒரு நாள் யோசித்து பார்த்திருக்கிறோமாங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. Thank you Lord, thank you Jesus. Hallelujah. ஏன் பிரியமானவர்களே, ஆம் பிரியமானவர்களே, ஏன் ஆண்டவர் நம்ம மேல இவ்வளவு கிருபை வைத்திருக்கிறார், இவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார், இவ்வளவு இரக்கம் வைத்திருக்கிறார்னு சொல்லி சொன்னா, நீங்களும் நானும் அப்படியாக ஆண்டவருடைய பார்வைக்கு நாம் விசேஷித்தவர்களாக இருக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஆண்டவருடைய பார்வைக்கு நாம் விசேஷித்தவர்களாக இருக்கிறோம். ஆனா அப்படினால தான் அவர் தம்முடைய சொந்த சாயல்ல நம்ம எல்லாம் சிருஷ்டித்து அவருடைய ஜீவ சுவாசத்தை நமக்குள்ளாய் வைத்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, நீங்க ஏன் நீங்க வந்துட்டு விசேஷித்தவர்கள் சொல்லி சொல்லுங்க. ஆமென். ஹல்லேலூயா. சிஸ்டர் நீங்க விசேஷித்தவர்கள் சொல்லி சொல்லுங்க. பிரதர் நீங்க விசேஷித்தவர்கள் சொல்லி சொல்லுங்க. ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் விசேஷித்தவர்களுங்க. ஆண்டவருடைய நாம மகிமைக்கு என்று சொல்லி நாம் நாம் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படிக்காக சிருஷ்டிக்கப்பட்ட தேவ. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Lord, thank you Lord. ஏன் நாம விசேஷித்தவர்கள்? அந்த சர்வ லோகத்தை சிருஷ்டித்த தேவாதி தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் நம்மோடு கூட வருகிறார். ஆனா அப்படின்னால தாங்க நீங்களும் நானும் விசேஷித்தவர்களாக இருக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார் அல்லவா, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லி. அப்படியே நம்ம செல்கிற எல்லா இடங்களிலையும் கர்த்தருடைய சமூகம் நம்மோடு கூட வருகிறது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா அப்படினால தொடர்ந்து ஒரு பாடலை கூட பாடுவோம். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், நீர் என்னோடு கூட இருப்பதினால் அல்லவா என்று சொல்லி எல்லாம் அப்படியே அந்த பாடலை பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். Thank you Lord.
தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன்.
நான் எதினால் விசேஷித்தவன் ராஜா,
தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன்.
தேவா நான் எதினால் விசேஷித்த. எல்லாம் உற்சாகமாய் கரங்களை தட்டி
எதினால் இது எதினால் நீர் என்னோடு வருவதினால், எதினால் இது எதினால் நீர் என்னோடு இருப்பதினால்.
ஆமென். ஹல்லேலூயா.
தேவா, நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா, நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். எதினால், இது எதினால், நீர் என்னோடு வருவதினால். எதினால், இது எதினால், நீர் என்னோடு
மேகஸ்தம்பம் மேலிருந்து பாது.
மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே.
ஆமென். Thank you Lord, thank you.
அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. தேவா, நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா, நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன்.
எதினால், எதினால்,
எதினால், இது எதினால், நீர் என்னோடு வருவதினால். எதினால், இது எதினால், நீர் என்னோடு இருப்பதினால். தாகம் கொண்ட தேவஜனம் வானம் பார்க்குது, ஆவல் கொண்ட கண்மலையும் கூட செல்லுது.
ஆமென், ஆமென்.
தாகம் கொண்ட தேவஜனம் வானம் பார்க்குது, ஆவல் கொண்ட கண்மலையும் கூட செல்லுது.
ஹல்லேலூயா.
என் ஏக்கமெல்லாம் என் தேவன் தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணுவேன். என் ஏக்கமெல்லாம் என் தேவன் தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணுவேன். தேவா, நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா, நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். எதினால், இது எதினால், நீர் என்னோடு வருவதினால். எதினால், இது எதினால், நீர் என்னோடு இருப்பதினால்.
ஆமென்.
வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது.
வாழ்க்கையிலே ஆமென். Thank you Lord.
வாழ்க்கையிலே கசப்புகள்
கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது.
மாறாவின் நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு.
ஆவின் நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடு. ஆமென். Thank you Lord.
தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன்.
ராஜா
தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். எதினால் இது எதினால் நீர் என்னோடு வருவதினால், எதினால் இது எதினால் நீர் என்னோடு இருப்பதினால், எதினால் இது எதினால் நீர் என்னோடு வருவதினால், எதினால் இது எதினால் நீர் என்னோடு இருப்பதினால்.
எதினால் இது எதினால் நீர் என்னோடு வருவதினால்,
என்னோடு வருவதினால், எதினால் இது எதினால் நீர் என்னோடு இருப்பதினால்.
எதினால் இது எதினால் நீர் என்னோடு இருப்பதினால். Amen, amen. Thank you Lord. Thank you Jesus. Thank you Jesus. Thank you Holy Spirit. Thank you Lord. Thank you Master. Hallelujah. நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களோடு கூட இருக்கிறதுக்காய் நன்றி செலுத்துறோம் அப்பா. நீர் எங்களோடு கூட வருகிறதுக்காய் நன்றி செலுத்துறோம் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துறோம், நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. அப்படியே எல்லா கர்த்தர் சமூகத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமா? இந்த நாளில் கூட ஜீவனுள்ள தேவனுடைய நாமத்தை துதித்து மகிமைப்படுத்தின நாம் இந்த நாளில் கூட அந்த தேவாதி தேவனுடைய சமூகத்தில் நம்ம எல்லாம் ஒரு விசையாய் நாம் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். Hallelujah, hallelujah, hallelujah. Thank you Lord. Thank you Master. Thank you Holy Spirit. Hallelujah. நன்றி செலுத்துறோம் அப்பா, நன்றி செலுத்துறோம் ஆண்டவர். நம்ம ஆராதிக்கிற தேவன் அவர் யோசனையில பெரியவருங்க, அவர் செயல்களில் மகத்துவம் உள்ள தேவன். அந்த தேவாதி தேவனுடைய நாமம் நாமத்தை நாம் மகிமைப்படுத்த போகிறோம். எல்லாம் அவருடைய சமூகத்துக்கு முன்பாய் ஒரு விசையாய் நம்மை தாழ்த்துவோம். Hallelujah, hallelujah, hallelujah. Thank you Lord. Thank you Jesus. ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை கழுகை போல நம்மை தூக்கி சுமந்தாரே, நம்மை கண்ணின் மணியை போல நம்மை பாதுகாத்தார் அல்லவா? ஒவ்வொரு நாளும் அவருடைய சிறகுகளின் கீழே, அவருடைய செட்டைகளின் கீழே நமக்கு அடைக்கலம் கொடுத்தார் அல்லவா? அந்த தேவாதி தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் மன்னித்தார். கல்வாரி சிலுவையில தம்முடைய ரத்தத்தை சிந்தி நம்ம எல்லாம் மீட்டுக் கொண்டார் அல்லவா? அந்த தேவாதி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நன்றி செலுத்துறோம், நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. Thank you Jesus. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துறோம். ஹல்லேலூயா. அப்படியே நம்முடைய அந்த தேவாதி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? யோசனையில பெரியவர் அவர், செயல்களில் மகத்துவமுள்ள தேவன். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லைங்க. ஹல்லேலூயா. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற அந்த தேவாதி தேவனுடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தி பாடலாமா? Thank you Lord, thank you Jesus.
யோசனையில் பெரியவரே,
எல்லாம் அப்படி ரெண்டு கரங்களை உயர்த்தி அப்படியே கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
ஆராதனை ஆராதனை செயல்களிலே வல்லவரே, ஆராதனை ஆராதனை யோசனை உன்னத தேவனே, ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. கண்மணி போல் காப்பவரே, ஆராதனை ஆராதனை கழுகு போல சுமப்பவரே, ஆராதனை ஆராதனை ஓசன்னா
ஆமென். Thank you Lord, thank you. எல்லாம் எல்லாம் இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க.
உன்னத தேவனே, ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா.
சிலுவையில் என்னை மீட்டவரே,
சிலுவையினால் மீட்டவரே, ஆராதனை ஆராதனை சிறகுகளால் மூடுபவரே, ஆராதனை ஆராதனை ஓசன்னா
சிறகுகளால் மூடுபவரே, ஓசன்னா. எல்லா கரங்களை அசைத்து
உன்னத தேவனே, ஓசன்னா, ஓசன்னா, ஓசன்னா.
வழி நடத்தும் விண்மீனே.
வழி நடத்தும் விண்மீனே.
Amen. Thank you Lord.
ஆராதனை, ஆராதனை, ஒளி வீசும் விடிவெள்ளியே.
ஆராதனை உமக்கு,
ஆராதனை ஆராதனை, ஓசன்னா, உன்னத தேவனே.
உமக்கு.
ஓசன்னா, ஓசன்னா, ஓசன்னா.
தேடி என்னை காண்பவரே,
தேடி என்னை காண்பவரே, ஆராதனை, ஆராதனை, தினந்தோறும் தேற்றுபவரே, ஆராதனை, ஆராதனை, ஓசன்னா, உன்னத தேவனே.
உமக்கே உமக்கே மகிமையும் கனத்தையும் செலுத்துகிறோம்.
ஓசன்னா, ஓசன்னா, ஓசன்னா.
என்னை படைத்த தேவனே,
படைத்தவரே, படைத்தவரே, ஆராதனை, ஆராதனை, பாவங்களை மன்னித்தவரே, ஆராதனை, ஆராதனை, ஓசன்னா, உன்னத தேவனே. ஓசன்னா, ஓசன்னா, ஓசன்னா.
ஓசன்னா,
ஓசன்னா, ஓசன்னா.
ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya. எல்லாம் எல்லாம் அப்படியே கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹalleluya, ஹalleluya. உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு ஓசன்னா என்று சொல்லி, ஓ ஹalleluya, அந்த தேவாதி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹalleluya, ஹalleluya. நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் யோசனையில பெரியவருங்க, அவர் செயல்களில் மகத்துவமுள்ள தேவன். ஹalleluya, ஹalleluya. நம்மை கண்ணின் மணியை போல பாதுகாத்துக் கொண்டாரே, ஒரு கழுகை போல நம்மை தூக்கி சுமந்தார் அல்லவா. ஓ ஹalleluya, ஹalleluya. ஒவ்வொரு நாளும் அவருடைய செட்டையின் கீழே நமக்கு அடைக்கலம் கொடுத்தாரே, அந்த தேவாதி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Thank you Lord, thank you Jesus, thank you Jesus. நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தாரே. ஓ ஹalleluya. கல்வாரி சிலுவையில நம்மை மீட்டுக் கொண்டாரே. ஓ நம்முடைய பரிசுத்த ரத்தம் கொண்டு நம்மை எல்லாம் கழுவினாரே. ஓ அந்த தேவாதி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஹalleluya, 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 ஹalleluya. இருளில இருந்த நம்மை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாரே, அந்த தேவாதி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அந்த காலத்துல இருந்த நம்மை ஆச்சரியமான ஒளி இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார் அல்லவா. அந்த தேவாதி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Thank you Lord, thank you Jesus, thank you Jesus. நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துறோம் அப்பா, நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. நன்றியோடுமை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றியோடுமை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. Thank you, thank you Lord, thank you Jesus. நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துறோம் அப்பா. அப்பா இந்த நல்ல வேளைக்காம நன்றியோடுமை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஓ ஹalleluya. அப்பா உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்துக்கு உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பிரசன்னம் இந்த இடத்தை ஆளுகை செய்து கொண்டிருக்க நன்றி செலுத்துறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்த ஆவியானவர் நீங்க இடைக்கட்டி கொண்டிருக்கபடி நமக்கு நன்றி செலுத்துறோம் அப்பா. ஒவ்வொரு மேலும் பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் நிறைவாய் இறங்கி கொண்டிருக்கபடி நமக்கு நன்றி செலுத்துறோம் அப்பா. Thank you Lord, thank you Jesus, thank you Master, thank you Holy Spirit. ஹalleluya. நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துறோம், நன்றி செலுத்துறோம். Thank you Lord, thank you Jesus, thank you Holy Spirit. அப்படியே ஒரு விசையாய் நாம் எல்லா கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். நாளில் கூட நம்முடைய ஆராதனையில் பிரியப்பட்ட தேவன், அவருடைய மகிமையின் பிரசன்னம் இந்த இடத்துல நிறைவாய் வந்திருக்கிறது. தேவ பிரசன்னத்தை உணர்ந்த ஒவ்வொரு தேவ ஜனங்களும் அப்படியே அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டே இருப்போம். அவருடைய கரங்களை நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். அவருடைய கிருபைக்கு நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொல்லி வாக்கு பண்ணின தேவன், அவருடைய கிருபைகளுக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துங்க. எட்டு மாதங்களை நாம் நிறைவு செய்து வந்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய கிருபை நம்மோடு கூட இருந்தது. நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். நம்முடைய தேவைகளை எல்லாத்தையும் கர்த்தர் சந்தித்தார். குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுத்தார் அல்லவா. அதையெல்லாம் நினைத்து தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். மாத்திரமல்ல, எல்லா ஆபத்து நாச மோசங்களுக்கு எல்லாம் நம்மை விலக்கி பாதுகாத்து கொண்டார். நாம் பலவீனப்பட்ட நேரங்களில் எல்லாம் கர்த்தருடைய பலன் நம்மோடு கூட இருந்தது. அவர் அவருடைய கிருபை நம்மை தாங்கிற்று.
அவருடைய கிருபை நம்மை சுமந்தது. அந்த தேவாதி தேவனுடைய கிருபைகளையும் இரக்கங்களையும் நினைத்து நாம் ஒரு விசையாக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்தி அப்படியே கர்த்தர் சமூகத்தில் நம்மை தாழ்த்தி ஒப்புக் கொடுப்போம். ஸ்தோத்திரம். Thank you Lord, thank you. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Thank you Lord, thank you. Hallelujah. Thank you Lord. ஸ்தோத்திரம். அப்படியே கர்த்தர் கரங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுப்போம். அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளட்டும். கேளுங்க, அப்பா உம்முடைய கிருபை எனக்கு வேணும்னு கேளுங்க. உம்முடைய கிருபை இல்லாமல் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாதப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபை எனக்கு வேணும் ஆண்டவரே. உம்முடைய கிருபையை மாத்திரம் என்னை விட்டு விலக்கி போட்டுறாதீங்கப்பான்னு சொல்லி கேட்கலாமா? Thank you Lord, thank you Jesus. Hallelujah. Thank you. நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. பரிசுத்த பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவருமே நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்னு சொல்லி அப்பா எங்களுடைய தாயின் கர்ப்பத்தில் எங்களை தெரிந்து கொண்டு எங்களை முன்குறித்து அழைத்த தேவன், அப்படியா கூட உம்முடைய அனாதி தீர்மானத்தின்படி உம்முடைய கிருபையின் இரக்கத்தின்படி ஆண்டவரே அப்பா இந்த அந்நிய தேசத்துல கர்த்தர் எங்களை எல்லாம் கொண்டு வந்த ஆண்டவரே அப்பா நல்ல வேலையை கொடுத்து, நல்ல குடும்பங்களை கொடுத்து, நல்ல சபையை கொடுத்து, இந்த தேசத்தின் நன்மைகள் எல்லாம் பார்க்கும்படிக்காய், இந்த தேசத்தின் நன்மைகள் எல்லாம் புசிக்கும்படிக்காய் கர்த்தர் எங்களுக்கு பாராட்டி வர எல்லா கிருபைகளுக்காக இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துறோம். அப்படியா கூட இந்த ஆண்டில் கூட ஆண்டவரே அப்பா எட்டு மாதங்களை நாங்கள் நிறைவு செய்து வந்துவிட்டோம் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கடந்த வந்த பாதைகள் எல்லாம் நாங்கள் திரும்பி பார்த்து உமக்கு நன்றி செலுத்துறோம். எங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் நீங்க நல்லவராகவே இருந்திருக்கிறீங்கப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய தேவைகள் எல்லாத்துக்கும் கர்த்தர் சந்தித்தீங்க. நல்ல குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் சமாதானத்தை கொடுத்தீங்க, அக்கா நன்றி செலுத்துறோம். எல்லா ஆபத்து நாச மோசங்களுக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்து கொண்டீங்க, அக்கா நன்றி செலுத்துறோம். இந்த நாளில் கூட ஆண்டவரே உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட தேவ ஜனங்களாய் உம்முடைய சமூகத்தில் வந்து உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளும்படியாய் உமக்கு ஆராதனை செய்யும்படியாய் கர்த்தர் கொடுத்த நல்ல தருணத்துக்காக கூட நன்றி செலுத்துறோம் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. விசேஷமான நாளில் கூட உம்முடைய சமூகத்தில் வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே அப்பா உம்முடைய பரிசுத்த கரத்துல தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த கரத்தால் தொட்டு கர்த்தர் ஆசீர்வதிங்க. தேவையில்லை எல்லாருக்கும் கர்த்தர் சந்திங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இம்மட்டும் ஆண்டவரே அப்பா உம்முடைய கிருபை எங்களை தாங்கிட்ட ஆண்டவரே, இம்மட்டும் உம்முடைய கிருபை எங்களை சுமந்தது ஆண்டவரே, அக்கா நன்றி செலுத்துறோம். உம்முடைய இம்மட்டும் உம்முடைய கிருபை எங்களை தப்பி வைத்தது வந்தது அக்கா நன்றி செலுத்துறோம் அப்பா. தொடர்ந்து கர்த்தருடைய கிருபை ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இருக்கட்டும் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். அப்படியா கூட ஒவ்வொரு பிள்ளைகள் எல்லாம் கர்த்தர் நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. தொடர்ந்து கர்த்தருடைய கரம் கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாளில் கூட அப்பா ஆராதனைக்கு வந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. இந்த இடத்துல இருந்து கடந்து செல்லும் பொழுது உம்முடைய சமூகத்திலிருந்து நன்மைகளையும் கிருபைகளையும் இரக்கங்களையும் பெற்றுக்கொண்டு நல்ல சமாதானத்தோடு கூட இந்த இடத்துல இருந்து கடந்து செல்லும்படிக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு வேண்டிய எல்லா கிருபைகளை கொடுக்கணும்னு சொல்லி இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் வாழ்த்தி உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். துதியான மகிமையில உமக்கு செலுத்துகிறோம். மீட்பர் ரட்சகருமாகிய இயேசு ஜெபங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.